Presenting the classics of Sam P. Chelladurai. Sam P. Chelladurai அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
விதைப்பும் அறுப்பும் என்கிற பிரமாணத்தை போதிக்க ஆரம்பித்தோம். அதை தொடர்ந்து பார்ப்போம். எத்தனை விதத்தில் விதைக்கலாம் என்பது குறித்து போதிக்க ஆரம்பித்தோம். முதலாவது விதம் தசமபாகம் என்று சொன்னேன். திருப்போம், இன்னைக்கு தொடர்வோம். மல்கியா மூன்றாம் அதிகாரத்துக்கு திருப்போம். இந்த தசமபாகத்தை பற்றி இன்னும் ஒன்று ரெண்டு வார்த்தைகள் சொல்லிடுறேன். மல்கியா புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் பத்து பதினொன்று வசனங்களை வாசிக்கிறேன். என் ஆலயத்தில் ஆகாரம் உண்டாயிருக்கும்படி தசம பாகங்களை எல்லாம் பண்டக சாலையிலே கொண்டு வாருங்கள். அப்பொழுது நான் வானத்தின் பலகணிகளை திறந்து இடங்கொள்ளாமற் போக மட்டும் உங்கள் மேல் ஆசீர்வாதத்தை வருஷிக்க மாட்டேனும் என்று அதனால் என்னை சோதித்து பாருங்கள் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். பூமியின் கனிகளை பட்சித்து போடுகிறவைகளை உங்கள் நிமித்தம் கண்டிப்பேன். பாருங்க, பூமியின் கனிகளை நீங்க தோட்டத்துல நடுறீங்க, தண்ணி பாய்ச்சறீங்க, எல்லாம் பண்றீங்க. அதை பட்சித்து போடுறதுக்குனே ஒரு கூட்டம் பூச்சிகள் திரிஞ்சிட்டு இருக்குது. எப்படியாவது இவன் இவ்வளவு கஷ்டப்பட்டு இவன் பாவம் உழுது நிலத்தை பயிரிட்டு எல்லாம் பண்ணி வச்சிருக்கானே அப்படின்னு அது இறக்கம் பாராட்டுறது இல்லை. இதுதான் அந்த உலகத்தின் சாபம். பாருங்க, சாபம் வர்றதுக்கு முன்னால் இதெல்லாம் கிடையாது. மனுஷன் விதைச்சது அருமையா வளர்ந்தது, ஒன்னும் பிரச்சனை கிடையாது. பாருங்க, உழைத்தான். ஆனா உழைப்புல வந்து இந்த மாதிரி இந்த வேர்வை செஞ்சு உழைக்கிறதுன்னு கிடையாது. ஒரு சந்தோஷமா உழைச்சான். அவனுடைய நேரத்தை போக்குறதுக்கு அது ஒரு நல்ல வழியா இருந்தது. ஆக்கியபைடா இருந்தான், அவன் நல்லா வேலை செஞ்சான், பிழைச்சான். ஆனால் சாபம் வந்த பிறகு பாருங்க, இவனுக்கு எதிராக ஒரு சக்தி வேலை செய்யுது. இவன் போய் பயிரிட்டு உழுது எல்லாம் பண்ணி எல்லாம் பண்ணிட்டு வர்றான். பின்னாலேயே ஒரு பூச்சி கூட்டம் வந்து எல்லாத்தையும் ஒண்ணும் இல்லாம தின்னு போட்டுருது. இதான் உலகத்துல நடக்கிறது. அந்த காலத்துல விவசாய லாங்குவேஜ்ல பேசி இருக்குது. இப்ப நம்ம ரீசெண்ட் லாங்குவேஜ்ல சொல்றோம். இப்ப இன்வெஸ்ட் பண்றோம், அது ஒண்ணு இல்லாம போயிடுது. அதுக்கு எதிராக சில காரியங்கள் கிரியை செய்கிறது. இந்த உலகத்தின் சாபக்கேடான நிலைகள் இந்த உலகத்துல கிரியை செய்து கொண்டிருக்கிறது. கர்த்தர் சொல்றாரு, தசமபாகங்களை எல்லாம் பண்டகசாலை கொண்டு வாருங்கள், அப்பொழுது வானத்தின் பலகணிகளே, விண்டோஸ் ஆஃப் ஹெவன் இருக்குது ஆங்கிலத்துல, விண்டோஸ் இல்லைன்னு சொன்னேன். பலகணிகள்னா ஃபிளட் கேட்ஸ், அப்படியே எழுதிக்கணும். ஃபிளட் கேட்ஸ், மதகுகளை, வானத்தின் மதகுகளை திறந்து இடங்கொள்ளாமல் போக மட்டும். பலகணினா நிறைய பேர் நினைக்கிறாங்க பால்கனின்னு. ஒருத்தர் சொன்னாரு, பிளாட் கட்ட சொன்னங்க, பால்கனி கட்டியிருக்காங்க, சூசைட் பாயிண்ட் மாதிரி கட்டியிருக்கிறாங்க, அங்க நின்னா கீழே உளுந்துருவோமான்னு பயமா இருக்கு என்றார். அந்த மாதிரி பால்கனி இல்ல இது. இது வந்து மதகுகள். மதகுகள்னா அது இருக்கும் முப்பது அடி உயரம், முப்பது அடி அகலம், பிரம்மாண்டமா இருக்கும். திறந்து விட்டு அப்படியே தண்ணி அடிச்சுட்டு போயிடும். அந்த மாதிரி மதகுகள். வானத்தின் மதகுகளை திறந்து இடங்கொள்ளாமற் போக மட்டும் உங்கள் மேல் ஆசீர்வாதத்தை வருஷிக்க மாட்டேன் என்று அதனால் என்னை சோதித்து பாருங்கள் என்று சேனையின் கர்த்தர் சொல்லுகிறார். அப்புறம் சொல்றாரு, பூமியின் கனிகளை பட்சித்து போடுகிறவைகளை உங்கள் நிமித்தம் கண்டிப்பேன்.
பூமியின் கனிகளை பட்சித்து போடுகிறவர்களை உங்கள் நிமித்தம் கண்டிப்பேன், அவைகள் உங்கள் நிலத்தின் பலனை அழிப்பதில்லை, வெளியில் உள்ள திராட்சை கொடி பழமில்லாமற் போவதும் இல்லை என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். இது ஒரு ரெகுலர் ஃபீச்சர். ஜனங்க பயிரிடுறாங்க, கனிகள் வளருகிறது, அதை அழிக்கிறதுக்குன்னே ஒரு பூச்சிகள் தெரிஞ்சிட்டு இருக்கு. இந்த பூச்சியை சமாளிக்கிறதே பெரிய காரியமா இருக்குது. உங்கள் நிலத்தின் பலனை அவைகள் அழிப்பதில்லைன்னு கர்த்தர் சொல்றார். உங்கள் நிமித்தம் அவைகளை கண்டிப்பேன்னு சொல்றாரு. நீங்க வேதத்துல பாத்தீங்கன்னா எல்லா இடத்துலயுமே பிசாசையே நம்ம தான் கண்டிக்கணும்னு இருக்குது. ஆண்டவரே பிசாசை கண்டின்னு ஜெபம் பண்ணக்கூடாது. எப்படி சொல்லணும்? பிசாசே அப்பாலே போ சாத்தானே நம்ம தான் சொல்லணும். பிசாசுக்காக ஆண்டவரிடத்துல நம்ம ஜெபம் பண்ணி ஆண்டவரே இந்த பிசாசை கொஞ்சம் கவனின்னா ஆண்டவர் சொல்றாரு, உனக்கு நான் அதிகாரம் கொடுத்திருக்கிறேன், நீ அவனை வெளியே போன்னு சொன்னா அவன் வெளியே போறான், நீ என்கிட்ட என்ன ஜெபம் பண்ணிட்டு இருக்க? இது இல்ல பிசாசை கையாளுகிற விதம். நீ அவனை சொல்லு, பிசாசே போ, இயேசுவின் நாமத்துல சொல்லுகிற நீ போன்னு சொன்னா அவன் போறான். பிசாசே இந்த இயேசு நாமத்துக்கு அவன் கீழ்ப்படிவான்னு சொல்றார். ஆனா அந்த தசமபாக விஷயத்துல சொல்றாரு, நீ செய்யாத, இருந்தாலும் நானே கண்டிப்பேன். இந்த ஒரு இடத்துலதான் அவர் சொல்றாரு, உன்னுடைய கனிகளை பட்சித்து போடுகிறவர்களை நான் கண்டிக்கிறேன், நான் அதை பார்க்கிறேன், நான் உன்னுடைய கனிகள் மேல ஒரு பெரிய சூப்பர்வைசர் மாதிரி இருந்துக்கிறேன். உன்னை அழிக்கிறதுக்கு, உன்னுடைய கனிகளை பட்சித்து போடுகிறதுக்கு, அதை உன்னிடத்துல இருந்து இல்லாம போகிறதுக்கு, உன்னுடைய விளைச்சலை ஒன்றுமில்லாமல் ஆக்கிறதுக்கு ஆயிரம் கிரியைகள் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் நான் அதை கண்டிப்பேன், நான் அதை ரெப்யூக் பண்ணுவேன்றார் ஆண்டவர். இருக்கீங்களா? எத்தனை பேருக்கு ஆண்டவர் உங்க சைட்ல இருந்தா ரொம்ப நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க? ஆயிரம் வேலை நமக்கு எதிராக நடந்துட்டு இருக்கு, நம்முடைய லாபத்தை கெடுக்கிறதுக்காக, நம்முடைய வருமானத்தை கெடுக்கிறதுக்கு. ஆண்டவர் சொல்றாரு, நீ தசம பாகத்தை கொடு, அப்புறம் நான் இன்சார்ஜ், நான் கண்டிப்பேன் அந்த கனி, அந்த கனிகளை பட்சித்து போடுறவளை நான் கண்டிப்பேன், தொடாத நான் சொல்லுவேன்றார். உனக்கு அதிகாரம் இல்லை நான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். நிலத்தின் பலனை அளிப்பதில்லை, வெளியில் திராட்சை கொடி பழமில்லாமல் போவதும் இல்லை என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். என்ன நடக்குது அங்க? நாம் பாருங்க, தசமபாகத்தை நம்முடைய விளைச்சலின் முதல் பங்கை பத்து சதவீதத்தை கொண்டு வந்து நம்ம கொடுக்கும் போது நாம் என்ன அக்னாலேஜ் பண்ணுகிறோம், என்ன அதன் மூலமாய் அங்கீகரிக்கிறோம் என்று சொன்னால், இதெல்லாம் கர்த்தருடையது, கர்த்தாவே நீர் கொடுத்தீர், நீர் கொடுத்ததுல இருந்து நான் உமக்கு கொண்டு வந்துடுறேன், நீ கொடுத்தீர்ன்றதை காமிக்கிறதுக்காக தான் உமக்கு நான் கொடுக்கிறேன், இதெல்லாம் உம்மிடத்துல இருந்து தான் வந்தது, என்னிடத்துல இருந்து ஒண்ணும் வரல. நீர் கொடுத்த திறமை, நீர் கொடுத்த தாலந்துகள், நீர் கொடுத்த காரியங்கள் தான் எனக்கு இந்த சம்பாத்தியத்தை கொடுத்தது, உம்முடைய ஆசீர்வாதம் அதை கொண்டு வந்தது. ஆகவே அதை அங்கீகரிக்கும்படியாக இந்த காணிக்கை நான் கொண்டு வந்து தசம்பாத்தை கொண்டு வரேன்னு சொல்லி தசம்பாத்தை கொண்டு வரும்போது நீங்க என்ன பண்றீங்க, இந்த பத்து சதவீதம் மட்டும் இல்ல, மீதி உள்ள தொண்ணூறு சதவீதத்தையும் பரிசுத்தப்படுத்தி விட்டீர்கள். உங்களுடைய எல்லாமே கர்த்தருடையது என்கிறதை எஸ்டாப்ளிஷ் பண்ணி விட்டீர்கள், ஸ்தாபித்து விட்டீர்கள். உங்களுக்கு இருக்கிற அந்த நூறு சதவீதம் கர்த்தருக்கு சொந்தமானது, இதெல்லாம் கர்த்தர் கொடுத்த ஆசீர்வாதம் என்கிறதை சொல்லாமல் சொல்லிவிட்டீர்கள். அப்ப என்ன ஆயிடுது? இது கர்த்தருடையதாயிடுது. கர்த்தருடையதுன்றதை அங்கீகரிக்கிறீங்க, கர்த்தரை கனம் பண்ணுகிறீங்க. அப்ப கர்த்தரே என்ன பண்ணுகிறார்? பட்சித்து போடாதபடி அவைகளை அவர் கண்டிக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. திராட்சை கொடி பழம் இல்லாமற் போவதில்லை, உங்கள் நிலத்தின் பலனை அவைகள் அழிப்பதில்லை என்று வேதம் சொல்லுகிறது. எல்லாரும் கரங்களை உயர்த்தி சொல்லுவோம், என்னுடைய பொருளாதாரத்தை இந்த உலகத்தின் எந்த விதமான சாபக்கேடுகளும் அழிப்பதில்லை. என்னுடைய பலனை ஒன்றும் அழித்து போட முடியாது. நான் என்னுடைய கையின் பிரயாசத்தை புசிப்பேன். ரொம்ப முக்கியம் பாருங்க, வேதத்துல சொல்லியிருக்கு, கையின் பிரயாசத்தை புசிப்பா என்று சொல்லி. நிறைய பேர் பிரயாசப்படுறாங்கன்னா புசிக்கிறது இல்லை. ஏன்னா அவங்க பிரயாசப்பட்டு பழம் வளர்ந்து எல்லாம் வந்த பிறகு பூச்சி ஏதாவது தின்னுட்டு போயிடுது. இவங்க வாய்க்கு அது வருகிறதே கிடையாது. கர்த்தர் சொல்றார், நீ புசிப்பாய், உன் கையின் பிரயாசத்தை நீ புசிப்பாய் என்று கர்த்தர் சொல்றார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? அப்ப தசம பாகங்கிறது விதைக்கிற ஒரு விதம். இப்படிதான் நம்ம விதைக்கிறோம். தசம பாகத்தை கொடுக்கிறது மூலமா விதைக்கிறோம். விதைக்கும் போது அதுல ஒரு விளைச்சல் உண்டாகிறது. விதைக்கிறவனுக்கு விதையும் புசிக்கிறவனுக்கு ஆகாரத்தையும் கொடுக்கிறவர். அப்ப வருமானம் வரும்போது பாருங்க, ஒரு நூறு சதவீதம், அது நம்முடைய மொத்த வருமானம் நூறு சதவீதம் இல்லையா? அதை அதுல இருந்து ஒரு பத்துல ஒரு ஒரு பங்கு எடுக்கிறோம், பத்து சதவீதத்தை எடுக்கிறோம். அதை கர்த்தருக்கு நாம் கொடுக்கிறோம். இத கொடுக்கும்போது என்ன நடக்கிறது? கர்த்தாவே, இவை எல்லாம் உம்மிடத்திலிருந்து வந்தது, உம்மை கனம் பண்ணுகிறேன், உம்முடைய ஆசீர்வாதம் இது என்கிறதை உள்ளபூர்வமாக நாம் அங்கீகரிக்கிறோம். அதை நாம் உறுதிப்படுக்கிறோம் நம்முடைய வாழ்க்கையில, அதை நாம் அறிக்கை செய்கிறோம். ஆகவேதான் அந்த வருமானம் ஆசீர்வதிக்கப்படுகிறது, அந்த வருமானம் பெருக ஆரம்பிக்கிறது. கர்த்தர் சொல்றாரு, இந்த தொண்ணூறு சதவீதம் வந்து உனக்கு ஆகாரம், இந்த பத்து சதவீதம் வந்து விதை. இந்த விதையும் சேர்த்து சாப்பிட்டா உனக்கு நாளைக்கு ஆகாரம் இருக்காது. முன்ன ஒரு கதை சொல்லி இருக்கிறேன், சிலருக்கெல்லாம் ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு வழிப்போக்கன் போய்கொண்டே இருந்தான் வனாந்தரத்துல. போய்கிட்டே இருக்கும்போது அங்கே தண்ணி தாகம் அவனுக்கு, வனாந்தரமா இருக்குது, எங்கேயும் தண்ணி கிடையாது, தண்ணி இல்லாத ஒரு இடமா இருக்குது. திடீர்னு பாக்குறான், அற்புதமா ஒரு போர் பம்பு போட்டு பம்ப் அடிச்சு தண்ணி குடிக்கிற மாதிரி ஒரு இடம் யாரோ பண்ணி வச்சிருக்கிறாங்க. அந்த போர் பம்ப் அடியில போய் தண்ணி குடிக்கலாம்னு வாஞ்சியா ஓடுறான் தாகத்துல. அங்க போய் பார்த்தா அங்க ஒரு போர்டு எழுதி போட்டிருக்கான், வழிப்போக்கனே, இந்த மக்குல கொஞ்சம் தண்ணி இருக்குது, இதை எடுத்து அதுல ஊத்துனீன்னா நீ எவ்வளவு தண்ணி வேணா அடிச்சுக்கலாம். இதை ஊத்தி தான் அடிக்கணும், ஊத்துனாதான் தண்ணி வரும். ஊத்தி அடிச்சுக்க, அடிச்சு உனக்கு குளிச்சுக்க, குடிச்சுக்க, எடுத்துக்க, என்ன வேணா பண்ணிக்க, தாராளமா வரும். ஊத்துன உடனே அடிச்சுக்கிட்டே இருக்கலாம். நீ போகும்போது இந்த மக்க திருப்பி நினைச்சு இங்க வச்சுட்டு போ, ஏன்னா அடுத்த வரவனா அப்படியே செய்யணும்னு. இவன் நின்னு பார்த்தானா, இது என்ன வேடிக்கையா இருக்கு, இங்க தண்ணியே கிடையாது, இதுல ஒரு மக்கு தண்ணி தான் இங்க இருக்குது. இப்ப இந்த தண்ணியை கொண்டு போய் உள்ள ஊத்திட்டா அப்புறம் அடிச்சு பார்க்கும்போது வரலன்னா என்ன பண்றது? நிறைய பேருடைய யோசனை அதுதான், இருக்கிறதே இவ்வளவுதான், இதை கொண்டு போய் கொடுத்துட்டா அப்புறம் நாளைக்கு வரலன்னா என்ன பண்றது?
இப்ப இந்த ஒரு மக்க கெடுத்துட கூடாது, கிடைச்சதை நம்ம பாட்டு குடிச்சிட்டு போனோம். இது ரொம்ப ஆசைப்பட்டா வேலைக்கு ஆகாது. இது இந்த ஒரு மக்கு போதும் நம்ம தண்ணி தாகத்தை தீக்கிறது. அடுத்தவன் கிடக்குறான், அவன் எப்படியோ போயிட்டு போறான், நமக்கு ரெண்டாவது மக்கு தேவைப்படாது. வலிக்கு இல்லாம போனாலும் பரவாயில்ல, இப்ப நம்ம இன்னைக்கு காப்பாத்திக்கிட்டா போதும், இதை சாப்பிட்டுருவோம், இதை குடிச்சிருவோம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வருது. ரொம்ப நேரம் யோசிக்கிறான். ரொம்ப நேரம் அவனுக்கு சந்தேகம், அடிச்சா வருமா, ஊத்துனா இது வேலை செய்யுமா, எவனோ வேடிக்கைக்காக எழுதி வச்சுட்டானா அப்படின்னு யோசித்து யோசித்து பார்த்து கடைசியில அவனுக்குள்ள ஒரு தைரியம், சரி ஊத்தி தான் பாப்போமேன்னு சொல்லி ஊத்தி அடிக்கிறான். அடிக்க அடிக்க வந்துகிட்டே இருக்குது. குடிக்கிறான் குடிக்கிறான், எல்லாம் பண்றான், வலிக்கு எடுத்துக்கிறான், எல்லாம் பண்ணிட்டு இந்த மகியை நிரப்பி வச்சுட்டு போறான். அருமையானவர்களே, நான் சொல்லுகிறேன், நம்முடைய வாழ்க்கையும் கர்த்தர் அப்படித்தான் இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார். உன்னை ஆசீர்வதிப்பேன், ஆசீர்வாதமாக வைப்பேன்னு சொல்லியிருக்காரு. ஆசீர்வாதமா வைக்கவே முடியாது. நாம் இருக்கிறதெல்லாம் சாப்பிட்டு போறவர்களா இருந்தா நம்ம ஆசீர்வாதமா வைக்கிறதே முடியாது. நீதிமான் தன் பிள்ளைகளுடைய பிள்ளைகளுக்கு என்னத்தை வச்சுட்டு போறானா? சுதந்திரத்தை வச்சுட்டு போறான். அந்த உலகத்துல பிள்ளை எதாவது வச்சுட்டு போறான், சும்மா காலியா போல. ஒருத்தர் சொல்றார், வெறுங்கையோட வந்தேன் வெறுங்கையோட போனேன். அந்த பிலாசபி கர்த்தர் கொடுத்தார் கர்த்தர் எடுத்தார் பிலாசபி ஆளுங்க இவங்கெல்லாம். நான் வெறுங்கையோட வந்தேன் வெறுங்கையோட போறேன். ஆமா, நீங்க வெறுங்கையோட தான் போறீங்க, என்ன வச்சுட்டு போனீங்க? ஆசீர்வதிப்பேன், ஆசீர்வாதமாக வைப்பேன் என்று கர்த்தர் சொல்லி இருக்கிறார். ஆகவே இந்த உலக வாழ்க்கை வந்து அப்படி வாழப்பட வேண்டும். ஏதோ நாம் சாப்பிட்டா நம்ம வரைக்கும் திருப்தி, ஆனா நம்ம காலம் கழிச்சோம், ஏதோ நம்ம வாழ்ந்து ரிட்டையர் ஆகி ஏதோ நம்ம கடைசி நாள் வரைக்கும் தள்ளுனா போதும், மீதி எப்படி போனா கிடையாது. கர்த்தர் உங்களை குறித்து ஒரு பெரிய எதிர்பார்ப்பை வைத்திருக்கிறார். உங்களை ஆசீர்வாதமா வைக்கணும்னு விரும்புகிறார். எப்படி வைக்க முடியும்? நீங்க இந்த மக்கு தண்ணியை குடிச்சிட்டு உங்க வாழ்க்கையை காப்பாத்திக்கலாம், முடிச்சுட்டு போயிடலாம். ஆனால் இதை ஊத்தி அடிச்சு இது விசுவாசத்தோட இதை பண்ணால்தான் வேண்டிய அளவுக்கு உண்டாக போகிறது. நீங்க குடிக்கிறது மட்டும் இல்லாம இனி வரும் சந்ததிகள் சாப்பிடும்படியாக ஏற்படுத்தி வைத்து விட்டு போகிறீர்கள். அருமையானவர்களே, நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் உங்கள் சந்ததிக்கும் சுதந்திரத்தை வைக்கிறவர்களாய் நீங்கள் இருக்க வேண்டும் என்றால், அவர்களுக்கெல்லாம் ஆசீர்வாதமாய் இந்த உலகத்தில் நீங்கள் வாழ்ந்து இந்த உலக வாழ்க்கை முடித்துக் கொண்டு போக வேண்டும் என்றால், இப்படிப்பட்ட காரியங்களிலே சரியாக இருந்தால்தான் அது நடக்கும். வாழ்க்கையில் ஒரு நிறைவு உண்டாயிருக்கும். இந்த ஒரு மக்கு நம்ம குடிச்சு போனா போதும் அப்படிங்கிற ஒரு வாழ்க்கை வேற. அது நிறைய கிறிஸ்தவங்க அதை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவேதான் அவர்கள் நான் சொன்ன மாதிரி வச்சிக்க வலிச்சுக்கங்கிற வாழ்க்கை. ஆனால் விசுவாசத்தோடு வாழுகிற ஒரு கும்பல் இருக்குது. அவங்க என்ன பண்றாங்க? சரி ஊத்துவோம், ஊத்தி அடிப்போம், அடிச்சா அப்படியே வந்துகிட்டே இருக்குது, வந்துகிட்டே இருக்கு. வாழ்நாள் பூரா அடிக்கலாம். நீங்க இந்த பம்புல, இந்த பம்பு வேலை செய்யும். எத்தனை பேர் சொல்றீங்க பம்பு வேலை செய்யுதுங்கன்னு? உங்க வீட்டுல நல்லா வேலை செய்த பம்பு? உங்க பம்பை கேட்கல, இதை கேக்குறேன். வீட்டு போர் பம்ப் வேலை செய்யலன்னு தெரியும் எனக்கு நிறைய இடத்துல.
இந்த பம்பு கண்டிப்பா வேலை செய்யுது. இது அருமையான பம்பு. இது எப்ப அடிச்சாலும் வேலை செய்யுது. ஏன் என்று சொன்னால் இது விசுவாசத்துல வேலை செய்யற ஒரு பம்பு. இது நீதிமான் விசுவாசத்தால் நீதிமான் பிழைப்பான் என்று எழுதுகிறான். அவனுடைய வாழ்க்கையே விசுவாசம் தான். இல்ல நான் விதைக்க மாட்டேன், ஐயோ எனக்கு பயமா இருக்கு, இதை கொடுத்துட்டா நாளைக்கு எனக்கு யார் கொடுப்பான்னா சரி அப்போ அதை மட்டும் அந்த மக நீங்க குடிச்சிட்டு நீங்க அப்படியே இருக்க வேண்டியதுதான். அது வாழ்க்கை எப்படி இருக்குன்னு பாருங்க. இது ஒரு சேலஞ்ச் மாதிரி. கர்த்தர் சொல்றார், விதைக்கிறவன் என்னத்தை விதைக்கிறானோ அதை அறுப்பான். விதைக்க தெரிந்து கொண்டால் பெரிய அறுவடைக்காக எதிர்பார்க்கலாம். விதைக்க தெரிந்து கொள்ள இருக்கிறதையே நான் விதையும் ஆகாரமா சாப்பிட்டுட்டு போறேன்னு இருக்கவங்க இருக்காங்க. அப்படி இருந்தா அது வேற வேற விதமான வாழ்க்கை. அதுல ஒரு ஆசீர்வாதத்தை நாம் பார்க்க முடியாது. இது ஒரு வாழ்க்கையின் பிரமாணம். இது அநேகருக்கு இது என்னன்னு தெரியாது பாருங்க. அநேக கிறிஸ்தவர்களுக்கு இது என்னன்னு வழங்காது. அவங்க நினைச்சிட்டு இருக்காங்க ஏதோ கோயில்ல காசு கேட்கறாங்க, ஏதோ எலக்ட்ரிசிட்டி வேணுமா, சேர் வேணுமா, அது வேணுமா, மீட்டிங் வைக்கிறாங்களா, பிரசங்கியார்களே இப்படி சொல்லி கெடுத்து வச்சுட்டாங்க. சில நேரத்துல கொடுக்கறதுன்னா என்னன்னு தெரியாம இருக்கிறார்கள். அருமையானவர்களே, நான் சொல்லுகிறேன், தசம பாகம் என்பது கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிற ஒரு சேலஞ்ச். கர்த்தர் சொல்றாரு, நீ விதைக்கிறியா, தைரியமா விதைக்கிறியா, உனக்கு விசுவாசத்தோட செய்றியாத, விசுவாசத்துல என்னுடைய பிரமாணத்தை உன்னுடைய வாழ்க்கையில இயக்குகிறாயா, செய்றியா? நீ செய்தால் நான் உன்னுடைய வாழ்க்கையில ஆசீர்வாதத்தை வருஷிக்க மாட்டேனோ என்று என்னை சோதித்து பார். வேற எதுலையும் கர்த்தரை சோதித்து பார்க்க முடியாது. இது ஒரு காரியத்துல மட்டும்தான் சோதித்து பாருங்கள் என்று சொல்லி இருக்கிறது. ஆகவே அது ஒவ்வொருவரும் நாம் நம்முடைய வாழ்க்கையில எடுக்க வேண்டிய தரமான தீர்மானங்களில் ஒன்று. குவாலிட்டி டிசிஷன்ஸ் இருக்கு வாழ்க்கையில. பல குவாலிட்டி டிசிஷன்ஸ் நம்ம எடுத்திருக்கோம். என்ன படிக்கணும், என்ன செய்யணும், வாழ்க்கையில என்ன மாதிரி இருக்கணும், எப்படி இருக்கணும், எல்லாம் எல்லாரும் தரமான தீர்மானங்கள் எடுக்கிறோம். நான் சொல்லுகிறேன், எல்லா தரமான தீர்மானங்களை காட்டிலும் இது ஒரு அருமையான தரமான தீர்மானம்.